ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தமிழ்நாடு ரூரல் டெவலப்மெண்ட் TNRD வெப்சைட்டில் போயிட்டு எப்படி பஞ்சாயத்துகளுக்கு உண்டான வேலை வாய்ப்புகளை நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. டேரெக்டாக க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க, TNRDன்னு டைப் பண்ணிக்கோங்க. TNRDன்னு கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே ஃபஸ்ட்டில் உங்களுக்கு ரூரல் டெவலப்மெண்ட் தான் நிற்கும். உள்ளே போயிட்டிங்கன்னா காலிப்பணிகளுக்கான முக்கிய அறிவிப்பு. இதில் வந்து ஓட்டுநர், பதிவாளர், அலுவலக உதவியாளர், நைட் செக்யூரிட்டி வந்து இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. எது வேணால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நாலுக்குமே விண்ணப்பிக்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கும். பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் இருக்குது இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போயிட்டு நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒன் டைம் தான். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்லாம் இல்லை, ஒன்லி ஒன் ஸ்டெப் தான். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஜஸ்ட்டு பேமெண்ட் மட்டும்தான். இதில் பார்க்குற மட்டும் ஃபில் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அப்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இதில் எப்படி என்னென்ன போஸ்டிங்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, யார் யார் அப்ளை பண்ண முடியும், என்னென்ன கம்யூனிட்டியில் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கலாம். போயிட்டிங்கன்னா டிரைவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஈரோட்டில் செக் பண்ணுறேன். ஈரோட்டில் டிரைவர் எஸ்சிஏல உமன் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி அந்தியூரில் driver general women and men ரெண்டுமே இருக்கணும்ல. இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்க வேண்டியதுதான். ரெக்கார்ட் கிளர்க்கில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் அவைலபிள் இருக்குது, அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த தாலுக்கில் அவைலபிள் இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். Thank you. இதே மாதிரி வீடியோ வேணால் மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.